விரைவில் மூன்றாம் உலகப் போர், வாழும் nostradamus எச்சரிக்கை. மூன்றாம் உலகப் போர் விரைவில் தொடங்கும் என்று வாழும் nostradamus கணித்துள்ளார். இது தொடர்பான முழு விவரங்களை இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். உலகில் எப்போது வேண்டுமானாலும் மூன்றாம் உலகப் போர் தொடங்கலாம். இதற்கான நிபந்தனைகள் தயாரிக்கப்பட்டு உலகம் அதன் விளிம்பை எட்டியுள்ளது என்று வாழும் nostradamus என்று அழைக்கப்படும் அதோஸ் சலோம் தீர்க்கதரிசி எச்சரிக்கையும் விடுத்துள்ளார். பிரேசிய உளவியலாளரான 38 வயதான அதோஸ் சலோம் கொரோனா தொற்று மற்றும் உக்ரைன் ரஷ்யா போர் குறித்து முன்கூட்டியே கணித்து தலைப்பு செய்திகளிலும் இடம் பிடித்தார். அதோடு சேர்த்து அவர் வாழும் nostradamus என்று அழைக்கப்படுகிறார். மிரர் அறிக்கையின்படி அதோஸ் சலோம் இப்போது மூன்றாம் உலகப் போரை முன்னறிவித்துள்ளார். அந்த அறிக்கையின்படி சலோம் வெவ்வேறு சம்பவங்களில் பேரழிவின் அறிகுறிகளை கண்டார். இது இறுதியில் ஒரு பெரிய நிகழ்வாக மாறும். இது ஒரு பாரம்பரிய போரில் தொடங்காது, கலப்பின போர் மற்றும் நாசவேலையின் கலவையுடன் தொடங்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். லாட்வியாவிற்கும் ஸ்வீடனுக்கும் இடையே கடல் அடிவாரத்தில் போடப்பட்ட ஆப்டிகல் ஃபைபர் கேபிளில் உள்ள சேதத்தை சுட்டிக்காட்டினார். மேலும் இந்த சிறிய இயக்கம் விளையாடும் மிகப்பெரிய இருண்ட சக்திகளுடைய அடையாளமாக இருக்கலாம் என்றும் கூறியுள்ளார். சமீபத்திய உலகளாவிய முன்னேற்றங்கள் ஆபத்தான புவிசார் அரசியல் வடிவங்களை குறிக்கின்றன என்று சலோம் கூறியுள்ளார். அவரை பொறுத்தவரை ஒரு ஆபத்தான உலகளாவிய நெருக்கடியை உருவாகிறது மற்றும் அறிகுறிகளுக்கு கவனம் செலுத்த மக்களை வலியுறுத்தியது மற்றும் பெரிய மூலோபாய வடிவங்களை உருவாக்க அவற்றை ஒன்றாக இணைப்பதன் மூலம் அவை வேறுபட்ட நிகழ்வுகளை பகுப்பாய்வு செய்கின்றன. பால்டிக் கடலில் ஒரு கண்ணுக்கு தெரியாத போர் வெடித்துள்ளது என்று சலம் கூறினார். 2023 கேபிள் நெட்வொர்க் தோல்வி பின்லாந்து முழுவதும் தகவல் தொடர்பு அமைப்புகளை பாதித்தது உட்பட கடந்த கால இடையூறுகளையும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த இடையூறுகள் கடுமையான அச்சுறுத்தல்களை ஏற்படுத்துவதாக முன்னறிவிப்பாளர்கள் எச்சரித்துள்ளனர். நவீன தகவல் தொடர்பு உள்கட்டமைப்புக்கு கடலுக்கடியில் உள்ள கேபிள்கள் இன்றியமையாதவை என்றும் அவர் விமர்சித்துள்ளார். மேலும் இந்த கட்டமைப்புகள் அழிக்கப்படும் போது அவை டிஜிட்டல் மின்தடைகளை உருவாக்குகின்றன. இது இராணுவ திறன்களை பாதிக்கிறது மற்றும் பெரும் பொருளாதார உறுதியற்ற தன்மையும் ஏற்படுத்துகிறது என்றும் சொல்லப்படுகிறது. தனிமைப்பட்ட சம்பவங்களால் பெரிய மோதல்கள் தூண்டப்படலாம் என்பதை வரலாறு ஏற்கனவே நமக்கு காட்டுகிறது என்று சலோம் கூறினார். முதல் உலகப் போர் ஒரு பேராயர் படுகொலையுடன் தொடங்கியது. போலாந்து மீதான படையெடுப்புடன் இரண்டாம் உலகப் போர் தொடங்கியது. தென் சீன கடலில் அதிகரித்து வரும் பதட்டங்களையும் சுட்டிக்காட்டிய அவர் சீனாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையான மோதல் எதிர்காலத்தில் அதிகரிக்கும் என்றும் கணித்துள்ளார். இன்று நாம் கலப்பின போரின் சகாப்தத்தில் வாழ்கிறோம் என்று சலோம் எச்சரித்துள்ளார். அங்கு இணைய கேபிளின் அழிவு இராணுவ தாக்குதலை போன்ற பேரழிவு தாக்கத்தை ஏற்படுத்தும். பால்டிக் சம்பவங்கள் திட்டமிட்ட நாசவேலை என உறுதி செய்யப்பட்டால் உலக சக்திகள் எவ்வாறு செயல்படும் என்று சலோம் கேள்வி எழுப்பினார். நோட்டோவின் எதிர்வினை என்னவாக இருக்கும் என்ற கேள்வியும், சாத்தியமான முறையான குற்றச்சாட்டுகளுக்கு ரஷ்யா எவ்வாறு பிரதிபலிக்கும் என்ற கேள்வியும், இந்த விரிவாக்கம் நம்மை எவ்வளவு தூரம் கொண்டு செல்லும் என்றும் அவர் கேட்டுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.